இப்படிப்பட்ட இந்த கத்தியத்திரயத்தை பிரதிதினம் அனுசந்தானம் பண்ணணும். கத்யத்ரயமபி பிரதிதினம் அஸ்மத் சித்தாந்திபிஹி அனுசந்தீயதே. நம்ம சித்தாந்தத்தை இதை பிரதிதினமும் அனுசந்தானம். அதனால்தான் ஆச்சாரியர்கள்லாம் அந்த பாஞ்சராத்திர ரட்சையில கூட சுவாமி தேசிகன் இதை சாதிச்சிருக்கார். எப்படி சாதிச்சிருக்க தெரியுமா? துவயாக்கியா துவயாக்கியான துவய வியாக்கியான ரூபே கத்தியத்ரியே நிர்வேத பூயஸ்தயா. இந்த கத்தியத்ரயம் இருக்கே, இது துவயமந்திரத்தினுடைய வியாக்கியான ரூபமாக அமைஞ்சிருக்கு. அது நிர்வேத பூயஸ்தயா. இதை சொல்ல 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 நாம் சம்சாரத்துல மாட்டிட்டு இருக்கோம் இல்லையோ, நம்மளுடைய கவலையிலேயே மறக்கும்படி பண்ணி இப்படிப்பட்ட பகவானை நாம் எப்போ அடைய போறோம், இந்த சம்சாரம் வேண்டாமே அப்படின்னு ஒரு நிர்வேதம் உண்டாகும். என்ன பரமாத்மனி யோரக்கா விரக்தோ அபரமாத்மனி அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அந்த ரீதியில நமக்கு இது நிர்வேத புயல். இவன் குணங்களை சொல்ல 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 இவனை அடைய மாட்டோமா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. ஒரு ஒரு வாலிபன் ஒரு பொண்ணை விரும்புறான்னாக்கா அவளை அடையணுன்றது எவ்வளோ பிரயத்தனப்படுவான். அதனால நாமெல்லாம் ஸ்திரீ பாவத்துல இருக்கோம் பெருமாளை. அந்த பெருமாளை அடையிறதுக்கு நாம அவசியம் பண்ணணும். அதுதான் நிர்வேத பூயஸ்தையா. இப்போ எம்பெருமான்கிட்ட பக்தி அதிகமாக போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அவனுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணணும்னு தோணும். அதான் கைங்கரிய துவர அதிசயாச்ச. அவன்கிட்ட ஒரு அவன்கிட்ட ஒரு பக்தி ஏற்படுறது. அந்த பக்தி ஏற்பட்டது மட்டும் இல்லை, கைங்கரியம் பண்ணோன்ற ஒரு துறையும் ஏற்படுது. பிரபாதிக அபிகமனே பிரபா பிரபா பிராபாதிக அபிகமனே. அதனால இந்த ஆச்சாரியரே சொல்லியிருக்கா, கார்த்தால வேலையில, அதாவது அபிகமன சமயத்துல மித கத்தியானுசந்தானம் உசிதம். இதுக்கு சரணாகதிக்கு மித கத்தியம்னு பேர். என்ன, அதனால இந்த மித கத்தியத்தை காத்திர காலத்துல அனுசந்தானம் பண்ணுவோம். பிருஹத் கத்தியம் து சமாராதன காலே விசேஷத்தா அனுசந்தேயானாம். அதுக்கப்புறம் பிருஹத் கத்தியம் அப்படின்னு சொல்றத அது பெருமாள் இஜாராதன இஜாராதன காலத்துல சமாராதனம்னாக்க இந்த பெருமாளுக்கு அம்பு செய்கிற காலம் இருக்குது, அது இஜாராதனம் தானே. அதனால விசேஷதா அனுசந்தேயானா அதுல என்ன விசேஷம் அப்படின்னா ஸ்வரூப ரூப குண விபூதி தேவி பூஷணாயுத பரிஜன பரிச்சத துவாரபால பாரிஷாதி பார்ஷதாதீனாம் ஏதாவது அனுசந்தான ஹேதுதையா யதாவஸ்தித ஸ்வரூப ரூப குண விபூதி லீலோபகரண விஸ்தாரம் அனுசந்தாய தமேவ சரணம் உபகச்சேத். அப்படிப்பட்டவன்ட்டு சரணமாக அடையணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய சொரூபம் என்ன, அவனுடைய ரூபம் என்ன, அவனுடைய குணங்கள் என்ன, விபூதி என்ன, இதெல்லாம் சொல்லக்கூடியது. அதனால்தான் நித்திய கிரந்தத்தை இருக்கிற கார்த்தல வழியில அகிலஹேய பிரச்சனை கல்யாண தானா அப்படின்னு அகிலஹேயன்னு ஆரம்பிக்கிறார். இது சமாராதனசிய ஆதோ அந்தேச்ச பாஷ்காரேவ விநியுக்தம்.